அதனுடைய தேவை நம்ம உணர்ந்ததே கிடையாது. ஒரு இடது கைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த கை உங்க கூட வராது கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு கையில ஒரு ஊஞ்சலை கட்டி கழுத்துல மாட்டி உங்களை ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜன் ஒரு 10 நாளைக்கு விட்டாரு அப்படின்னா ஒத்த கையால தலை சீவும் போதுதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். தலை சீவும் பொழுதுல இந்த ஒரு கை தான் சீப்பு பிடிச்சிட்டு இருக்கும். இது என்னமோ பெரிய காரியம் பண்ண மாதிரி இந்த கை கூட கூட வந்துட்டே இருக்கும். ஒத்த கையால பொத்தான் போடும் பொழுதுதான் ஓஹோ இந்த கை தேவைப்படுமா அப்படின்னு. ஆக ஒரு பொருள் இருக்கிற வரைக்கும் அதனோட அருமை தெரியாது. அப்பா அம்மாவும் பெரும்பாலும் அப்படியே தான், மூச்சு காற்று மாதிரி தான். மூச்சு விடும் போதெல்லாம் ஆஹா மூச்சு காற்று உனக்கு மிக்க நன்றி, நான் என்னை சுவாசிக்கிறேன் சுவாசிக்கிறேன்னு சொல்ல போறோமா என்ன? கண்டிப்பா மாட்டோம். மூச்சடைச்சா மட்டும்தான் பக்கம் பக்கமா திரும்புவோம், ஐயோ காத்து கிடைக்கலப்பா அப்படின்னு. அப்பா அம்மாவும் அதேதான். அந்த அறையில உட்கார்ந்துருக்காங்க. அஸ்திவாரங்கள் ஒரு நாளும் அழகா இருக்காது. இது வந்திருக்கிற குழந்தைங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இது எங்க அம்மா இது எங்க அப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாலையும் நீங்க அவங்களை எம்பி எம்பி பார்த்து உயர உயரமா அவங்கள பார்த்து மகிழ்ந்த நாட்கள் எல்லாம் இருக்கும் பொழுது நீங்க 3 வயசும் 4 வயசும் அவங்களுடைய முழங்கால் உயரம் கூட இல்லாம இருந்த நாட்கள் அது. அவங்களுடைய விரலை பிடிச்சுக்கிட்டு அவங்க விரல் நுனியால உலகத்தை பார்த்த நாட்கள். அப்புறம் இடுப்பு அளவு உயரம் வளர்ந்தீங்க, அப்புறம் தோள் வந்தீங்க. இப்ப தோளையும் தாண்டி தோளுக்கு மிஞ்சிய தோழர்களாகத்தான் இந்த வயசுல வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி உங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு ஒரு விளம்பரத்துல வரக்கூடிய தாய் தகப்பன் மாதிரி கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. விளம்பரத்துல வரக்கூடிய தாய் தகப்பன் வேணா நீங்க டாலர் ஆகணும், ஸ்மார்ட்டர் ஆகணும், பிக்கர் ஆகணும் அப்படின்னு ஏதோ ஒண்ணு கலந்து உங்க கையில கொடுக்க காலியான அந்த குவளையில ஏதோ இருக்கிற மாதிரி விளம்பரத்துக்காக நடிச்சு குடிக்கலாம். ஆனா இந்த தாய் தகப்பன் அப்படி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிற தாய் தகப்பன் இல்ல, உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் கேட்கிற தாய் தகப்பன் இல்ல, இல்ல உங்க நண்பன் கிட்ட பாடா எங்க அம்மா பாருப்பா எங்க அப்பா பாருப்பா, இதெல்லாம் இல்ல. எப்படியும் 40 45 தொட்டிருப்பாங்க, இல்ல தொடக்கூடிய தூரத்துலதான் இருப்பாங்க. எப்படியும் அம்மாவுக்கு ஒரு முதுகு வலியோ முழங்கால் வலியோ வந்துட்டு வந்துட்டு போகும். சொல்லாம சொல்லாம ஒரு தலைவலி வரும். கலகலன்னு சிரிச்சுட்டு ஓடிட்டு இருந்த ஒரு அம்மா, நீ திரும்பின பொழுதெல்லாம் உனக்கு விதவிதமா சமைச்சு கொடுத்துட்டு இருந்த அம்மா கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிருப்பாங்க. சமையல் கட்டுல நின்னு ஒரு நிமிஷத்துக்கு 2 நிமிஷம் எங்க வச்சேனே தெரியல, இப்ப அடிக்கடி ஞாபகம் மறதி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரிட்ஜை திறந்து வச்சுட்டு ரொம்ப நேரம் அங்கேயே பாத்துட்டு இருப்பாங்க. என்னம்மா அப்படின்னு. அதுதான் எனக்கும் புரியல, ஏன் ஃப்ரிட்ஜை திறந்தேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. அப்பா என்ன பண்ணுவாரு, சென்டர் ஸ்டாண்ட் போட்டு வண்டியை நிறுத்திட்டு இருந்த அப்பா, அப்பாவுடைய தலைமுடி தலை கொள்ளாம இருந்த முடியெல்லாம் பார்த்து நீ இப்படி